அதிகாலையில் சென்னையில் இறங்கிய ஐடி மற்றும் NIA, சிக்கிய ஆவணங்கள், தடை செய்யப்படும் இயக்கங்கள், சிக்கும் அரசியல்வாதிகள். தமிழகத்தில் சில வாரங்களாக தேசிய புலனாய்வு முகமை NIA அதிரடி ரெய்டுகளை நடத்தி வருகிறது. தமிழகத்தில் தீவிரவாத இயக்கங்களுடன் தொடர்பில் இருக்கும் பல நபர்களை தட்டி தூக்கி வருகிறது. கோவை கார் குண்டுவெடிப்பு, கோவை தீவிரவாதி பாஷா இறுதி ஊர்வலம், திருப்பரங்குன்றம் பிரச்சனை என தொடர்ந்து தமிழகத்தில் அசாதாரண நிலை உள்ளது என மத்திய உளவுத்துறைக்கு தகவல் அனுப்பப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இதை தீவிரமாக கண்காணித்து வருகிறது மத்திய உளவுத்துறை. மேலும் குண்டுவெடிப்பை முதலில் சிலிண்டர் வெடிப்பு என கூறியதிலிருந்து தமிழகத்தில் நடைபெறும் அனைத்து விஷயங்களையும் கண்காணித்து வருகிறது NIA. இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் சென்னையில் 3 இடங்களிலும், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் 2 இடங்களிலும், திருவாரூர் மன்னார்குடியில் ஒரு இடத்திலும் இந்த சோதனையானது நடத்தப்பட்டது. இந்தியாவில் ஹிஸ்ப் உத் தஹ்ரீர் என்ற அமைப்பை தடை செய்வதாக கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி மத்திய உள்துறை அமைச்சகம் அறிவித்தது. முன்னதாக பாகிஸ்தான், எகிப்து, இங்கிலாந்து, ஜெர்மனி ஆகிய நாடுகள் இந்த அமைப்பின் செயல்பாடுகளுக்கு தடை விதித்துள்ளன. இந்த சூழலில் இந்தியாவில் தடை செய்யப்பட்ட ஹிஸ்ப் உத் தஹ்ரீர் அமைப்பைச் சேர்ந்த 2 பேரை பிப்ரவரி 3 அன்று கைது செய்துள்ளதாக தேசிய புலனாய்வு முகமை தெரிவித்துள்ளது. இந்தியாவில் ISI ஆட்சியை நிறுவ வேண்டும் என்ற நோக்கில் சதிவேலைகளில் இவர்கள் ஈடுபட்டு வந்ததாக NIA கூறியுள்ளது. இதற்கிடையே சென்னை ராயப்பேட்டை பூரம் பிரகாசம் சாலையைச் சேர்ந்தவர் யாக்கூப். இவர் ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வருகிறார். இவரது வீட்டில் நேற்று இரவு 9:30 மணியில் இருந்து NIA எனப்படும் தேசிய புலனாய்வு முகமை மற்றும் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டனர். அவரின் வீட்டில் இருந்து கணக்கில் வராத பணம் 50 லட்சம் ரூபாய் மற்றும் முக்கிய ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டு இருப்பதாக கூறப்படுகிறது. வரி ஏய்ப்பு மற்றும் பயங்கரவாத அமைப்புக்கு நிதியுதவி செய்ததாக இந்த புகாரின் அடிப்படையில் இச்சோதனையானது நடத்தப்படுவதாக அதிகாரிகள் தரப்பில் கூறினர். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகேயுள்ள திருப்புவனத்தைச் சேர்ந்த பாமக நிர்வாகி ராமலிங்கம் படுகொலை வழக்கில் முக்கிய நபராக கருதப்பட்ட அப்துல் மஜீத், சாகுல் அமீத் ஆகிய இருவரையும் 6 ஆண்டுகளுக்கு பிறகு NIA போலீசார் சென்னையில் கைது செய்தனர். ஆனால் இதுவரை தமிழக காவல்துறை இது குறித்து பெரிய அளவில் நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றச்சாட்டும் எழுந்தது. அமைதிக்கு பேர் போன தமிழகம் தற்போது பழமைவாதிகளின் புகலிடமாக மாறிவிட்டது என்ற குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் தமிழகத்தை முழுவதுமாக NIA கட்டுக்குள் கொண்டு வந்துள்ளது. பல உளவுத்துறை தகவல்களின் அடிப்படையில் பல இயக்கங்களை தடை செய்யவும் உள்துறை அமைச்சகத்துக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இதில் அரசியல்வாதிகளின் தலையீடும் உள்ளதால் தடை செய்யப்பட்ட இயக்கங்களுக்கு ஆதரவாக பேசும் அரசியல்வாதிகளை கைது செய்யவும் ரகசிய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதா.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் TNS 24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.